It's time to elevate your everyday moments like a pro with Vivo V thirty series. Buy now.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
ஏற்கனவே ஜெயிச்சு சிட்டிங் எம்பிஸ் போகும்போது எல்லா சிட்டிங் எம்பிஸ் மேலே, எல்லா கட்சியை சார்ந்த எல்லா சிட்டிங் எம்பிஸ் மேலேயும் மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குது. பரவலாக வைக்கிற குற்றச்சாட்டு, நான் எம்பியை பார்த்ததே இல்லை, இந்த ஏரியா பக்கம் அவர் வந்ததே இல்லைன்றாங்க. மக்கள்கிட்ட இருக்க ஒரு குறை என்னன்னா, கவுன்சிலர் செய்யக்கூடிய வேலையை ஒரு எம்எல்ஏ செய்யக்கூடிய வேலையை எம்பி கிட்ட எதிர்பார்க்குறீங்க, அதுதான் சிக்கல். இன்னைக்கு எந்த எம்பியை பற்றி பேசினாலும் ஏங்க அஞ்சு வருஷத்து மேலே வந்துட்டு போனார், அதுக்கப்புறம் இப்போதாங்க தலை காட்டுறாருன்றான். எல்லா எம்பியை பற்றியும் சொல்கிறான். நீங்கள் பதினோரு புதுமுகங்கள் ஃபைன், இன்ட்ரெஸ்டிங். ஆனால் ஏடிஎம்கேல எப்பயுமே அடிமட்ட தொண்டர்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அது ஜெயலலிதா காலத்துலேருந்து இருக்குது, ஒரு ரொட்டேஷனில் வரும். இங்கே வந்து ஃபிக்ஸட், திமுகவில் ஃபிக்ஸட். இது குறுநில மன்னர்களால் நிரம்பி வழியக்கூடிய கட்சி திமுக. மாற்று கருத்துக்கிடம் இல்லை உங்களுக்கு. மாவட்ட செயலாளர் புள்ள தான் மாவட்ட செயலாளர், இல்லை மந்திரி, எம்எல்ஏ, எம்பி. எத்தனை வருஷமா? ஐம்பது வருஷமா. எப்படிங்க அது? ஒருத்தன் ஐம்பது வருஷமா எம்எல்ஏவா இருப்பான், அவன் புள்ள மந்திரினா என்னங்க ஜனநாயகம் இது? பழம்பெருமை பேசி பெரியார் மண்ணு, திராவிட மண்ணு இதெல்லாம் பேசி எத்தனை நாளைக்கு இந்த வண்டியை ஓட்ட போறீங்க? தலைமுறை மாறிட்டு இருக்குங்க, காலங்கள் மாறிட்டு இருக்குது. ஆப்பில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணான்னா உறுப்பினர் ஆகிறதுக்கு அதில் போய் தன்னை ஐக்கியப்படுத்திக்கிறான். இன்னைக்கு இருக்க ஒரு பதினஞ்சு வயசு பையன் நீ வந்து ஒரு குடும்பம் மட்டுமே எல்லாத்தையும் ஆளும், குடும்பம் குடும்பமாக இது நியாயப்படுத்தி பேசுறது இன்னும் வேதனையானது. ஆமாம், குடும்பம் இருக்குது, குடும்ப அரசியல், இது ஜனநாயகத்துக்கு எதிரானது இல்லை. மன்னராட்சியே இருந்துட்டு போலாமே, என்ன கர்மத்துக்கு ஜனநாயகம்? பட்டா போட்டு குத்துலாமே. ரெண்டாயிரத்தி பதினாலில் அன்புமணி வெற்றி பெற்றது தமிழ் சமூகம் எவ்வளவு சீழ்பிடித்து இருக்கிறது என்பதற்கு சரியான உதாரணம். ஒட்டுமொத்த சாதிகளும் தலித்துகளுக்கு எதிராக நிற்குது. பத்தொன்பதுல தோத்தார், அது வேற. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு அன்புமணியோட வெற்றி இருக்கு. மேல பாதியில் தலைகீழ் நடக்குது, இழுத்து பூட்டுறான், யாருக்கும் இல்லையா. இப்போ கோர்ட் ஆர்டர் பண்ணி திறக்கிறான், யாரும் உள்ள போக முடியாது, போலீஸ் மட்டும் இருக்குது. அந்த ஐயர் மட்டும் போய் பூஜை பண்றாரு, சாமி இவர் மட்டும், பூஜாரிகள் மட்டும் போய் பூஜை பண்றாரு. திராவிட மாடல் அரசுல இது நடக்குது, இதை கடந்து போக முடியாது. தலித்துக்கு எதிர் எதிரான கொடுமை நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் அதிகமாகி கொண்டிருக்கிறது. மறந்துடாதீங்க. நீங்க வட இந்தியா ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு மட்டும் வச்சு பேசாதீங்க. உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை.
திமுகவினுடைய வேட்பாளர் பட்டியலில் பதினோரு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம். அதிமுகவினுடைய வேட்பாளர் பட்டியலில் அடிமட்ட தொண்டர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இரண்டு பெரும் திராவிட கட்சிகளில் ரெண்டு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. ஆனால் இவங்க கிரவுண்ட் ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ணும்போது இரண்டு பேருக்கும் பார்க்கும்போது அறிமுகமான முகத்துக்கு தானே மக்கள் அதிகமான ஓட்டு போடுவாங்க.
நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் மணிமாறன், பார்லிமெண்ட் எலெக்ஷன் மோடி வேணுமா வேணாமான்னு முடிவு செய்ய வேண்டிய எலெக்ஷன்.
ம்
டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலே கேண்டிடேட் is immaterial.
ம்
அதுவும் ஏற்கனவே ஜெயிச்சு சிட்டிங் எம்பிஸ் போகும்போது எல்லா சிட்டிங் எம்பிஸ் மேலே, எல்லா கட்சியை சார்ந்த எல்லா சிட்டிங் எம்பிஸ் மேலேயும் மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குது.
ம்
எல்லா சிட்டிங் எம்பிஸ் மேலேயும் மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குது. பரவலாக வைக்கிற குற்றச்சாட்டு, நான் எம்பியை பார்த்ததே இல்லை, இந்த ஏரியா பக்கம் அவர் வந்ததே இல்லைன்றாங்க. மக்கள்கிட்ட இருக்க ஒரு குறை என்னென்னா, ஒரு கவுன்சிலர்கிட்ட எதிர்பார்க்குற வேலையை எம்பி கிட்ட எதிர்பார்க்குறாங்க. எங்கே போனாலும் ஒரு எம்பிஸ் எதிர்கொள்கிற பிரச்சனை என்ன? ரோடு சரியாக இல்லை, தண்ணி சரியாக வரல, சைஃபன் அடைச்சிக்குது, லைட் எரிய மாட்டேனுது, சமூக விரோதிகள் தொல்லை அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் தான் அது அதிகமாக. இது ஒரு எம்பியோட வேலை இல்லை. எம்பியோட வேலைன்றது வேலை வாய்ப்புகளை பெருக்குவது, தன்னுடைய தொகுதிக்கு தொழில் நிறுவனங்களை கொண்டு வருவது, மக்கள் நலன் சார்ந்து உழைப்பதுன்னும் பொழுது லாங் டேர்ம் இஷ்யூஸுக்கு நீங்கள் ஒரு கவுன்சிலர் செய்யக்கூடிய வேலையை, ஒரு எம்எல்ஏ செய்யக்கூடிய வேலையை எம்பி கிட்ட எதிர்பார்க்குறீங்க.
ம்.
அதுதான் சிக்கல். இன்றைக்கி எந்த எம்பியை பற்றி பேசினாலும் ஏங்க அஞ்சு வருஷத்து மேலே வந்துட்டு போனார், அதுக்கப்புறம் இப்போ தாங்க தலை காட்டுறாருன்றான். எல்லா எம்பியை பற்றியும் சொல்கிறான். இது பரவலான குற்றச்சாட்டு. அங்கே வந்து தலையை காட்டுறது எம்பி வேலை கிடையாது.
ம்.
எம்பியோட வேலை பார்லிமெண்ட்டில் பேசி கொள்கைகளை திட்டங்களை வகுத்து நாடு முழுவதற்கும் கொண்டு வருவது, தன்னுடைய தொகுதியில் முடிந்தால் பெரிய அளவில் தொழிற்சாலைகளை வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது.
ம்.
இந்த சிவிக் இஷ்யூஸ் போய் நீ எம்பிஸ் கிட்ட பேச முடியாது. ஆனால் பேசுவாங்க, அப்போ நீ பொறுமையாக பதில் சொல்லணும், அது வேற. ஆகவே இந்த அதிருப்தி என்பது எல்லோர் மேலும் இருக்கிறது. அதனால தான் புதிய முகங்களை போட வேண்டும் என்கிறார்கள். பதினோரு புதுமுகங்களை பதிமூணு பதிமுக பதி பதினோரு புதுமுகங்களை ஸ்டாலின் இந்த தடவை அறிமுகப்படுத்துகிறார்.
ம்.
ஆச்சரியமான விஷயந்தான். ஏன்னா அங்கே எல்லாமே பழந்துன்னு கொட்டை போட்டவங்க, பழம்பெருச்சாளிகள்.
ம். ம்.
அது மத்தியில் இப்படிப்பட்ட புதிய நபர்களுக்கு கொடுப்பது இதுவே பெரிய சாதனை, ஸ்டாலின் செய்த பெரிய சாதனை என்று தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அப்பா எம் மந்திரி, புள்ள எம்பி, மாறி மாறி வரும். அது இப்படியே தான். சென்னை மாநகரம் எடுத்திங்கன்னா மூணு எம்பிஸுமே வாரிசு தான் இல்லையா? அப்புறம் அண்டை மாநிலத்துக்கு மாவட்டத்துக்கு துரைமுருகன் புள்ள வாரி வாரிசு யார்? கதிரானது. டிஆர் பாலு சொல்லவே தேவையில்லை, ஃபேமிலி. இவர் ஜகத்து, பெருங்கோடீஸ்வரன், எல்லாம் தெரிஞ்ச முகம் தானே.
ம்.
திருச்சியில் பார்த்தா கே என் நேரு புள்ள. இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம் நீங்கள். இதுக்கு மத்தியில் நீங்கள் பதினோரு புது முகங்கள், ஃபைன், இன்ட்ரெஸ்டிங். ஆனால் ஏடிஎம்கேல எப்போயுமே அடிமட்ட தொண்டர்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அது ஜெயலலிதா காலத்துலேருந்து இருக்குது, ஒரு ரொட்டேஷனில் வரும்.
ம்.
இங்கே வந்து ஃபிக்ஸட், திமுகவில் ஃபிக்ஸட். இது குறுநில மன்னர்களால் நிரம்பி வழியக்கூடிய கட்சி திமுக.
ம்.
மாற்று கருத்துக்கிடம் இல்லை உங்களுக்கு. மாவட்ட செயலாளர் புள்ள தான் மாவட்ட செயலாளர், இல்லை மந்திரி, எம்எல்ஏ, எம்பி.
ம்.
எத்தனை வருஷமா? ஐம்பது வருஷமா. எப்படிங்க அது? ஒருத்தன் ஐம்பது வருஷமாக எம்எல்ஏவாக இருப்பான், அவன் புள்ள மந்திரினா என்னங்க ஜனநாயகம் அது? ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஒருத்தர் எம்எல்ஏங்க,
அதை பெருமையாக வேற சொல்லுவாங்க.
அதை பெருமையாக சொல்கிறாரு. நான் வந்து உதயநிதியோட ப உதயநிதி கீழே வேலை செய்யணுன்றார் அவர். இன்பநிதி கீழே வேலை செய்வேன்றார் துரை துரைமுருகன் அசம்பிளியில் சொல்கிறாரு. இது என்ன ஜனநாயகமா இது? அடுத்த தலைமுறை உங்களை ஏற்றுக்குமா? இந்த பழம்பெருமை பேசி பெரியார் மண், திராவிட மண் இதெல்லாம் பேசி எத்தனை நாளைக்கு இந்த வண்டியை ஓட்ட போகிறீங்க?
ம்.
தலைமுறை மாறிட்டு இருக்குங்க, காலங்கள் மாறிட்டு இருக்குது.
ஆப்பில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணான்னா உறுப்பினர் ஆகிறதுக்கு அதில் போய் தன்னை ஐக்கியப்படுத்திக்கிறான். இன்றைக்கி இருக்க ஒரு பதினஞ்சு வயசு பையன். நீ வந்து ஒரு குடும்பம் மட்டுமே எல்லாத்தையும் ஆளும், குடும்பம் குடும்பமாக இது நியாயப்படுத்தி பேசுகிறது இன்னும் வேதனையானது. ஆமாம், குடும்பம் இருக்குது, குடும்ப அரசியல் பண்ணுறோன்னு இது ஜனநாயகத்துக்கு எதிரானது இல்லை. அப்போ மனராட்சியாக இருந்துட்டு போகலாமே, என்ன கர்மத்துக்கு ஜனநாயகம்? பட்டா போட்டு குத்துடலாமே. இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு இந்தந்த குடும்பங்கள் தான், எவனும் சீட்டு கேட்காதீங்க, நல்லா இருக்கும்ல அப்படி பண்ணால். ஏன்னா நியாயப்படுத்துகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா
கட்சியினுடைய கொள்கை முடிவாக இதை கூட எடுத்துடலாம்.
கட்சியோட கொள்கை அறிவிக்கப்படாத கொள்கை முடிவு நியாயப்படுத்துகிறான். துரைமுருகன் பேசுகிறாரு, குடும்ப அரசியல்ன்றாங்க. ஆமாம், பிறக்கிறோம், வளர்கிறோம், கல்யாணம் பண்ணிக்கிறோம், கல்யாணம் பண்ணிக்கிற தகுதி இருக்குது பண்ணிக்கிறோம், ஆண்மை இருக்குது புள்ள பெற்றுக்கிறோம். என்ன வார்த்தை அதெல்லாம் நல்லா கவனிங்க. இவ்வளோ கீழ்த்தரமானவர்கள் இவர்கள்ன்றதுக்கு இதெல்லாம் உதாரணம். ஒரு மந்திரி பேசுகிற பேச்சு, ஆண்மைன்ற வார்த்தைலாம் எத்தகையது ஒரு வழக்கொழிந்து போன வார்த்தை, ஆணாதிக்க வார்த்தைன்றது உங்களுக்கு தெரியும்ல. ஆ, ஆண்மை இருக்குது, குழந்தை பெற்றுக்கிறோம், இதை குடும்ப அரசியல்ன்றோம். என்ன சொல்கிறது? இது ஒரு மந்திரி பேசுகிறாரு. இதுதான் சமூக நீதி இல்லை, இதுதான் திராவிடம். இந்த பருப்பு ரொம்ப நாள் வேகாது, எழுதி வச்சுக்கோங்க.
சாதி வாரியான ஒரு ஓட் பேங்க் இருக்குது. அது எல்லா தேர்தல் அப்பையும் ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி அதை வச்சு தான் அரசியல்கள் வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நிறைய தொகுதிகளில் அந்த சாதி ஓட்டுகளை கவனித்து தான் எல்லா கட்சிகளுமே தங்களுடைய வேட்பாளர்களை இறக்கியிருக்காங்க. தொடர்ந்து இது போயிட்டே இருக்கும்போது தமிழ்நாடு வந்து ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசுகிறோம், நம்மளும் நிறைய விவாதங்களில் பேசுகிறோம். ஆனால் இந்த ஒரு விஷயம் மாறாமலே இருக்கே.
இது இந்தியா பூரா இருக்க பிரச்சனை.
ஆனால் தமிழகம் முன்னோடி மாநிலம்னு சொல்கிறோம் இல்லையா?
அதை நீங்கள் சொல்லிக்கிறீங்க. முன்னோடி மாநிலம்னு இருந்தாலும் சாதி அடிப்படையெல்லாம் கேண்டிடேட்ஸ் வராங்க. பட் அந்த வன்மம் என்பது வட இந்தியாவில் இருக்க அளவுக்கு சாதி சாதிகளுக்கு இடையிலான வன்மம் இங்கே இல்லை. இது இது வந்து ஓரளவு பெருமைப்பட்டுக்கலாம். பட் நீங்கள் கேட்குறது டீப்பர் கொஸ்டின், அடுத்த தலைமுறை கேட்க வேண்டிய கேள்வி இது. தருமபுரியில் என்ன நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினாலு சாரி ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியா லேடியான்னு கேட்டு மோடியாலே ஜெயலலிதா தடுத்து நிறுத்தினாங்க. ரெண்டு சீட்டு தோத்தாங்க. கன்னியாகுமரியில் பொன்னார் ஜெயிச்சார் பிஜேபி. அது அஃப்கோர்ஸ் அவங்க ஸ்ட்ராங் ஹோல்டு. தருமபுரி தான் கிளாசிக் கேஸ். இளவரசன் திவ்யா,
ம்
ஒரு வன்னிய குல பெண்ணை தலித் இளைஞன் காதலித்து திருமணம் செய்தான். ஏற்பட்ட வன்முறை கலவரத்தில் ஒட்டுமொத்த இந்து சமூகத்தின் தலித் அல்லாத ஜாதிகளும் தலித்துகளுக்கு எதிராக கச்சை கட்டி நின்றன. கச்சை கட்டி நின்றன. ரெண்டாயிரத்தி பதினாலில் அன்புமணி வெற்றி பெற்றது தமிழ் சமூகம் எவ்வளவு சீழ்பிடித்து இருக்கிறது என்பதற்கு சரியான உதாரணம். ஒட்டுமொத்த சாதிகளும் தலித்துகளுக்கு எதிராக நிற்குதுங்க. எல்லா சாதியும், அதில் காங்கிரஸ், பிஜேபி, அதிமுக, திமுக, பாமக, மதிமுக, மற்ற இன்ன பிற கட்சிகள், கட்சியே சாராதவன் அத்தனை பேரும் அன்புமணிக்கு போடுறான் தலித் வரக்கூடாதுன்னு. பத்தொம்போதில் தோத்தார், அது வேறு. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு அன்புமணியோட வெற்றி இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு மைல்ஸ்டோன். சாதி வெறி தமிழகத்தில் எப்படி வேரூன்றி கிடக்கிறது, அதுவும் குறிப்பாக தலித்துகளுக்கு எதிரான சாதிய உணர்வு எப்படி வானளவு உயர்ந்து கிடக்கிறது என்பதற்கு அந்த தேர்தல் முடிவு ஒரு எடுத்துக்காட்டு. I think நிறைய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலு தர்மபுரி தேர்தல் முடிவை பற்றி மட்டும் எந்த அளவுக்கு மனிதன் சாதி வெறிக்கு ஆளாவான் என்பதற்கு அந்த தேர்தல் முடிவு ஒரு சரியான எடுத்துக்காட்டு. ஜெயலலிதா ஏடிஎம்கே தோத்துதுங்க, அது ரொம்ப அந்த தோல்வி தமிழ்நாட்டுக்கு ஆபத்தான தோல்வி. ஜெயலலிதா தோற்றதை நினைத்து நான் உண்மையில் வருந்திய ஒரு தேர்தல் முடிவு தர்மபுரி.
ம் ம்.
ஏன்னா அந்த அம்மா ஆயிரம் குறை சொன்னாலும் she is not she is not a caste leader. அந்த அம்மா ஒரு சாதி தலைவர் கிடையாது, கலைஞர் ஒரு சாதி தலைவர் கிடையாது, அவங்கெல்லாம் எல்லா சமூகத்துக்குமான தலைவர்கள். ஆனால் அங்கே போய் அதிமுகன்ற கட்சி தமிழ்நாட்டை ஸ்வீப் பண்ணுது, முப்பத்தேழு தொகுதியை அங்கே தோக்குது. அது எவ்வளோ ஆபத்தான போக்கு. அதிமுககாரனே பாமக குத்துறான். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் வந்து இந்தியா பூரா இருக்க நிலைமை வட இந்தியாவோட ஒப்பிடும்பொழுது நாம் பெருமைப்படலாம். ஏன்னா வெறும் சாதி உணர்வு இருக்கே ஒழிய அது எக்ஸ்ட்ரீமாக போய் சாதி வெறியா இன்ன வரைக்கும், அதாவது வெட்டிட்டு குத்திக்கிட்டு சாவுற அளவுக்கு சாதி வெறியா இது வரைக்கும் போகல, நாளைக்கு எப்படி போகும்னு தெரியாது. ஆனால் திராவிட இயக்கம் வந்து கடந்த ஐம்பது ஆண்டுகளில் தமிழகத்தில் ஆட்சியை பிடிச்ச பிறகும் இந்த விஷயத்தில் வந்து அடைய வேண்டிய இலக்குகளை அடையவில்லை, அது தோல்வி அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அது ஒதுக்கி தள்ள முடியாத ஒரு கருத்து தான். பெரியார் என்னுடைய சிறிய அளவிலான புரிதலில் நான் சொல்கிறேன், நம்ம எவிடன்ஸ் கதிர் தான் சொல்லுவார், திராவிடியன் மூமெண்ட் அண்ட் பெரியார் வந்து ஆன்டி பிராமின் தானே ஒழிய ஆன்டி காஸ்ட் கிடையாது. இன்றைக்கி பிராமின் இடத்துல வந்து மற்ற ஆதிக்க சாதிகள் உட்காருது, மற்ற ஆதிக்க சாதிகள்னு சொல்லக்கூடியவர்கள் அவங்க வந்து உட்காடுறாங்க.
சொல்லப்போனால் ஒரு பிற்படுத்தப்பட்ட அல்லது ஒரு தலித் சமூகத்துக்கு எதிராக இருக்கிறது யாருன்னு பார்த்தா இன்னொரு ஒரு பிற்படுத்தப்பட்ட தலித் சமூகத்தை சேர்ந்தவர்.
இப்போ இப்போ ஆதிக்க அவங்க தான் நிற்கிறாங்க. கவுண்டர்ஸ், தேவர்ஸ், நாடார்கள், பிள்ளமார், வன்னியர், இவங்க எல்லாம் தான் சேர்ந்து நிற்கிறாங்க. வேங்கை வயல் மாதிரி ஒரு இன்சிடென்ட் எவ்வளவு அவமானங்க தமிழ்நாட்டுக்கு. திராவிட மாடல்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய அரசுக்கு, சமூக நீதின்னு மார் தட்டி கொள்ளக்கூடிய அரசுக்கு எவ்வளவு ஒரு பெருத்த அவமானம். குற்றவாளியை நீ இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கல. உட்காந்துக்கிட்டு பேசுகிறாங்க பேச்சு, டிவி ஸ்டூடியோலையும் மேடைகள்லையும் சமூக வலைதளங்களையும் பேசுகிறானுங்க, எழுதுறானுங்க. வெக்கமால உங்களுக்கு வெங்கை வயலில் இன்னமும் நீ குற்றவாளியை கண்டுபிடிக்கல. அது எப்பேற்பட்ட கூட இது வந்து எடப்பாடி பீரியடில் நடந்திருந்துன்னா குற்றவாளி இன்னமும் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்திருந்தா எவ்வளவு பேச்சு பேசியிருப்பானுங்க இன்றைக்கி ஆளக்கூடியவர்கள். மேல் பாதியில் கோயிலை திறந்து உள்ளே போக முடியலங்க. ஏன்னா ரெண்டு பேரும் போனாங்கன்னா அடித்தடி ஆகிடுமா, போலீஸ் பத்தலையா. அதுக்கு ஒரு வே விளக்கம் கொடுக்குறானுங்க. என்ன தெரியுமா, மேல் பாதியில் கோயிலை இழுத்து முன்ன தான் சமூக நீதியாம், தலித்துகளுக்கு இல்லைன்னா யாருக்குமே இல்லைன்னு மூடிட்டா சமூக நீதியாம். இதை விட ஒரு வெக்கங்கட்ட பேச்சு ஏதாவது இருக்க முடியுமா? வைக்கம் போராட்டத்தை பற்றி இன்னமும் நினைவு கூர்ந்து நம்ம பெருமையாக ஏன் பேசுகிறோம்? அங்கே கதவை திறந்து விட்டு எல்லாரையும் போக விட்டாங்க.
ம்.
ஆதிக்க சாதிகள் அட அட்டகாசம் பண்ணுறாங்க, தலித்துகள் உள்ளே போக முடியல, அதனால் யாருக்கும் கோயில் உன் மேலே பாதி லாஜிக்கை வைக்கத்துக்கு வையன். தலித்துகள் உள்ளே போக முடியல, ஆதிக்க ஜாதிகளுக்கு இடம் இல்லை, வைக்கத்தில் இழுத்து பூட்டு போட்டிருந்தால் வைக்கத்தை பற்றி பெருமையாக பேசுறதுக்கு ஏதாவது இருக்குமா? இருக்காது. ஏன் நம்ம பேசுகிறோம்? அதை திறந்து விட்டோம், அதனால் போகிறோம்.
ம்
தமிழ்நாட்டில் எத்தனை மா இடங்களில் உங்களுக்கு வந்து தலித்துகளுக்கு கோயில்கள் பூட்டப்பட்ட பொழுது கலெக்டர்ஸும் எஸ்பிஸுமே முன்னின்று நடத்தி போய் கோயில்களை திறந்து வழிபாட்டுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. மேலே பாதியில் தலைகீழ் நடக்குது, இழுத்து பூட்டுறான், யாருக்கும் இல்லையா. இப்போ கோர்ட் ஆர்டர் பண்ணி திறக்கிறான், யாரும் உள்ளே போக முடியாது, போலீஸ் மட்டும் இருக்குது, அந்த ஐயர் மட்டும் போய் பூஜை பண்ணுறாரு, சாமி இவர் மட்டும் பூஜாரிகள் மட்டும் போய் பூஜை பண்ணுறாரு.
ம் ம்
திராவிட மாடல் அரசில் இது நடக்குது, இதை கடந்து போக முடியாது. தலித்துக்கு எதிர் எதிரான கொடுமை நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் அதிகமாகி கொண்டிருக்கிறது, மறந்துடாதீங்க. நீங்கள் வட இந்தியா ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு மட்டும் வச்சு பேசாதீங்க. சில உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை, சில வியாதிகளுக்கு வந்து பெரிய அளவில் டயக்னோசிஸ் தேவையில்லை, கண்ணை திறந்து பார்த்தாலே தெரியும். மனசாட்சியும் கண்ணு இருந்தால் போதும், அறிவு இருந்தால் போதும். எனக்கு அறிவும் கிடையாது, மனசாட்சியும் கிடையாது, நான் கண்ணையும் மூடிப்பேன், மேலே பாதியில் வந்து கதவை இழுத்து முன்னே தான் சமூக நீதியே அப்படின்னு பேசுவேன்னா கண்டிப்பாக நீங்கள் வரலாற்றில் தண்டிக்கப்படுவீர்கள்.
ம்
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பழம்பெருமை பேசி பெரியார், அண்ணா, சமூக நீதி, திராவிடம் அதெல்லாம் பேசி இன்றைக்கி வண்டியை ஓட்ட முடியாது. வேங்கை வயல், மேலப்பாதி, நாங்குநேரி, இந்த இன்சிடென்ட்ஸ் வந்து ஒரு எச்சரிக்கை மணி.
ம்
சும்மா இந்த இந்த கையில் ஊடகங்கள் கையில் இருக்குது, சமூக வலைதளங்கள் கையில் இருக்குது, ஆட்சி கையில் இருக்குதுன்ட்டு நீங்கள் விரும்புவதையெல்லாம் பேசி கொண்டு போய்விட முடியாது.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V thirty series. Buy now.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.